ஒரு பணம் ரொட்டேஷன் பண்ணுறது கூட எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஃபீலிங்காகவே இருக்குது. இந்த கொடுத்த இடத்துல பணம் வரல, நானும் 1 லட்சம் கொடுத்துருக்கேன், 50,000 கொடுத்துருக்கேன். ஸோ எனக்கான 10,000 ரூபா தேவைப்படுது, என்னால் பணம் புரட்ட முடியல, நானே கடன் வாங்குறேன் அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் இருக்க வேண்டிய பணப்புழக்கங்கள் இருந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு பணப்புழக்கம் உறுதியாக ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். எடுத்துனே கேட்பாங்க நம்மகிட்ட யூடியூப்பை பார்த்துட்டு, ஐயா எனக்கு கல்யாணம் எப்போ முடியும், முடியுமா முடியாதா அதை சொல்லுங்கள், எனக்கும் பல பெயர்ச்சிகள் வந்துருச்சு, என் வாழ்க்கையில் மாற்றம் இல்லை அப்படின்லாம் கேட்டவங்க நிறையா நேயர்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு சொல்வது என்னென்னா, இந்த குரு பயிற்சி பலன் மூலமாக திருமணத்துக்குரிய விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் இருக்கிறது. ஆனால் மேசராசி அன்பர்கள், தகப்பனாருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த வருஷத்தில் வந்தாலும் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு மே எண்டு வரையும் பொறுமையாக இருங்க. தேவையில்லாத செயல்பாடுகள், அதாவது அரசாங்கத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை தவறாக நடக்கிறது, அல்லது தன்னுடைய குடும்பத்துக்கு எதிராக சூழ்ச்சி செஞ்சு நடப்பது, அல்லது மற்ற குடும்பத்தில் போய் தலையிட்டு அவங்க குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டு பண்ணுவது. ஸோ இந்த செயல்பாடுகள் யாரும் எக்காரணத்தை கொண்டு நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் 100% இந்த காலகட்டங்களை செய்துவிடக்கூடாது. மேசராசி அன்பர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் அமரப்போகிறார். அதாவது 3ஆம் இடங்கிறது தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ உங்கள் ராசியிலிருந்து 3ஆம் இடம் மிதுன ராசிக்குள்ள குரு பகவான் நுழைவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் வெற்றி பெற போவீங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதற்கு முன்னாடி குருவின் பார்வை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறோம். குருவின் பார்வை எப்பவுமே குரு பகவான் எந்த ராசியில் உட்கார்ந்துருக்காரோ அந்த ராசியோட செயல்பாடுகளை விட அவர் எங்கெங்கெல்லாம் பார்க்காரோ அந்தந்த ராசிகளுக்கு மிக அற்புதமான செயல்பாடுகள் உறுதியாக கிடைக்கும் என்பது ஜோதிட ரீதியான கருத்து. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது மிதுன ராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வை மூலமாக துலாம் ராசியும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய 7ஆம் பார்வை மூலமாக தனுசு ராசியும், அதுக்கு அடுத்தபடியாக 9ஆம் பார்வை மூலமாக கும்ப ராசியை பார்க்கார். இது வந்து பொதுவான ஒரு மிக முக்கியமான பார்வைகள். இந்த பார்வைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி, அதாவது மேச ராசிக்கு எத்தனாம் இடமாக வருகிறது அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 7ஆம் வீடான துலாம் ராசியும், உங்கள் ராசிக்கு 9ஆம் வீடான தனுசு ராசியும், அதுக்கடுத்து உங்கள் ராசிக்கு 11ஆம் வீடான கும்ப ராசியை பார்க்கார். அப்போ இங்கே என்னென்ன பாவகம் அதிகமாக இயங்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் ரொம்ப அற்புதமாக இயங்க போகுது. அதுக்கடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம் அப்போ சூப்பராக இயங்க போகுது. 11ஆம் இடமும் இயங்க போகுது. இப்போ இந்த மூணோட இயக்கமே உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்கள் செல்வதற்கான ஒரு அற்புதமான செயல்பாடு என்று பார்க்கிறோம். சரி, இப்போ இந்த 7, 9, 11 உங்கள் ராசிக்கு இயங்குவதனால உங்களுடைய வாழ்க்கையில் இந்த குரு பெயர்ச்சி பலன்களில் கிடைக்கக்கூடிய நன்மைகள், இந்த நன்மைகள் நம்ம சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற செயல்பாடுகள். இதில் ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் ஒரு 20-30% கட்டாயமாக ஒரு மாற்றம், அது நல்ல விதமான மாற்றங்கள் எந்த அளவுக்கு இருக்கும், ஒரு சின்ன சின்ன விஷயங்களை தடுமாற்றம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து மட்டுமே நம்ம முழுமையாக நிர்ணயம் பண்ண முடியும். சரி, இப்போ நம்ம பலனுக்குள்ளே போயிடலாம். அதாவது இந்த குரு பயிற்சியில் மேசராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே நீங்கள் எந்த விஷயத்தை செய்ய நினைக்கிறீங்களோ அதை அப்படியே என்ன பண்ணுவீங்க, செஞ்சு முடிச்சிருவீங்க. யோசிக்கவே தேவையில்லை, உங்களால் முடியும் அப்படிங்கிற ஆற்றல் உங்களுக்கு கொஞ்சம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பணப்புழக்கங்கள் ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்குது. ஒரு பணம் ரொட்டேஷன் பண்ணுறது கூட எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஃபீலிங்காகவே இருக்குது. இந்த கொடுத்த இடத்துல பணம் வரல, நானும் 1 லட்சம் கொடுத்துருக்கேன், 50,000 கொடுத்துருக்கேன், ஸோ எனக்கான 10,000 ரூபா தேவைப்படுது, என்னால் பணம் புரட்ட முடியல, நானே கடன் வாங்குகிறேன் அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் இருக்க வேண்டிய பணப்புழக்கங்கள் இருந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு பணப்புழக்கம் உறுதியாக ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புண்ணிய காரியங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அதிகமாக செய்வீங்க. ஏதாவது பக்கத்தில் கோயில்களில் பூஜைகள் நடக்கலாம், அந்த பூஜைக்கான நீங்கள் செலவு கொடுக்கலாம், அல்லது கோயில் கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கான முயற்சிகள் மேசராசிக்காரங்க ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கீங்க, நீங்கள் தலைவராக இருக்கீங்க, இல்லை நீங்கள் தான் கோயிலோட நிர்வாக பொறுப்பில் இருக்கீங்கன்னா உங்களுடைய முயற்சியில் அது சில தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குன்னா இந்த காலகட்டங்கள் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் புண்ணிய ஸ்தலங்களுக்குரிய விஷயங்கள், அதே போல் புண்ணிய காரியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கோவில் வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் தலைமை பொறுப்பேற்று அதை சிறப்பாக முடித்து வைக்கக்கூடிய ஆற்றலும் சிறப்புகளும் உங்களுக்கு உறுதியாக இருக்க போகிறது. அதே போல் ரொம்ப நாட்களாக வரன் தேடிட்டே இருந்து வரன் கிடைக்க மாட்டேங்குது, வரன் எப்போ கிடைக்குன்னே தெரில. எடுத்துனே கேட்பாங்க நம்மகிட்ட யூடியூப்பை பார்த்துட்டு, ஐயா எனக்கு கல்யாணம் எப்போ முடியும், முடியுமா முடியாதா அதை சொல்லுங்கள், எனக்கும் பல பெயர்ச்சிகள் வந்துருச்சு, என் வாழ்க்கையில் மாற்றம் இல்லை அப்படின்லாம் கேட்டவங்க நிறையா நேயர்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு சொல்வது என்னென்னா, இந்த குரு பயிற்சி பலன் மூலமாக திருமணத்துக்குரிய விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் இருக்கிறது. ஆனால் உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக திருமணத்துக்குரிய விஷயங்களில் என்ன தசாபுத்தி காலங்கள் ஓடுதுங்கிறத நீங்கள் நல்லா செக் பண்ணிட்டீங்கன்னா, ஸோ உங்களுக்கு தசாபுத்தியும் சிறப்பாக இருந்துச்சுன்னா நம்ம சொல்கிற இந்த குரு பெயர்ச்சி பலன் மூலமாக விரைவில் திருமணம் முடிக்கக்கூடிய யோகங்கள் உறுதியாக நடைபெறும் என்று பார்க்கிறோம். அதே போல் இவ்வளவு நாட்களாக ஒவ்வொரு விஷயத்தையும் தயங்கி தயங்கி செய்யவா செய்ய வேண்டாமா அப்படிங்கிற ஒரு பதட்டமும் தயக்கமும் இருந்துச்சு அப்படின்னா இனிமேல் அந்த தயக்கமே இல்லாமல் நீங்கள் தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய ஆற்றலும் வேகமும் குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதே போல் வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரியை விட கண்ணுக்கு தெரியாத எதிரி தான் கொஞ்சம் அதிகம். ஏன்னா கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி என்ன பண்ணுவீங்கன்னா வச்சு செஞ்சிருவீங்க. நீங்கள் வந்து கோவப்பட மாட்டீங்க, கோவப்பட்டால் அந்த எதிரியே தாங்க மாட்டான், அந்த அளவுக்கு ஓடி போயிடுவார். ஸோ அந்த ஆற்றல் கொண்ட உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை கண்டுபிடித்து அதற்கான ஒரு பாடத்தை புகட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்கு எப்பவுமே கும்பம் வந்து 11ஆம் இடமாக வரும். ஆனால் 11ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா மேசத்துக்கு அந்தளவுக்கு ஒரு ஃபேவரான இடம் கிடையாது. அந்த ஃபேவர் இல்லாத இடத்த உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டு பாக்கியாதிபதியான உங்களுடைய ராசியின் குரு பகவான் அவர் வந்து தன்னுடைய 9ஆம் பார்வை மூலமாக உங்களை பார்க்க அந்த 11ஆம் இடத்தை பார்க்கறது உங்களுக்கு பாக்கியத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய செயல்பாடுகள் உண்டு. 9ஆம் இடங்கிறது வலிமையான இடம். அந்த இடத்தையுமே குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாக பார்க்க போகிறார். கிட்டத்தட்ட மார்ச் எண்டுலேருந்து மே மாதம் வரையும் சனி பகவான் அந்த உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்த்ததுனால உங்களுக்கு சின்ன சின்ன மன அழுத்தங்கள் இந்த ஒரு 3 மாதத்தில் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் அந்த குரு பார்வை மூலமாக அந்த பிரச்சனைகளுமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். மேசராசி அன்பர்கள் தகப்பனாருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த வருஷத்தில் வந்தாலும் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு மே எண்டு வரையும் பொறுமையாக இருங்க. ஸோ அப்படி பொறுமையாக இருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய ஆற்றல் குரு பகவான் உங்களுக்கு அற்புதமாக அள்ளித்தரப்போகிறாரு. திருமண தடை விலகும் அப்படின்னு சொன்ன மாதிரி உறுதியாக திருமண தடை விலகி திருமணம் நடத்துவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டாகின்றன. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பது மூலமாக இவ்வளவு நாட்களாக நீ கஷ்டப்பட்டு வேலை பார்த்த, கஷ்டப்பட்டு தொழில் பண்ண, அற்புதமாக நான் பண்ணேன், ஆனால் எனக்கு லாபம் கிடைக்கல, என் வருமானம் கூடலை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு குரு பகவான் தன்னுடைய பார்வையின் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தையும் அதே போல் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையும் உருவாக்கி தருவார் என்பது கிரக ரீதியான நிதர்சனமான உண்மை.
ஸோ எந்தெந்த விஷயங்களில் குரு பகவான் உங்களுக்கு கவனம்ங்கிற செயல்பாடை செயல்படுத்த போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது தேவையில்லாத செயல்பாடுகள், அதாவது அரசாங்கத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை தவறாக நடக்கிறது, அல்லது தன்னுடைய குடும்பத்துக்கு எதிராக சூழ்ச்சி செஞ்சு நடப்பது, அல்லது மற்ற குடும்பத்தில் போய் தலையிட்டு அவங்க குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டு பண்ணுவது. ஸோ இந்த செயல்பாடுகள் யாரும் எக்காரணத்தை கொண்டு நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் 100% இந்த காலகட்டங்களை செய்துவிடக்கூடாது. ஸோ அதை ப்ராப்பராக நீங்கள் எதையுமே செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமான விஷயங்களும் மிகப்பெரிய நல்ல ஆற்றலுக்குரிய விஷயங்களும் குரு பகவான் உங்களுக்கு அற்புதமாக அள்ளித்தரப்போகிறாரு. கடன் சுமையிலிருந்து கண்டுக்கிறாமல் கவலைப்படாமல் நீங்கள் இருக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் குரு பகவான் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. மேசராசி அன்பர்களுக்கான வழிபாடு முறைகள். இந்த குரு பயிற்சியில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரு பகவான் ஸ்தலங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்போ ஆரம்பத்தில் அதுக்கு அல்லது ஊடாச்சும் கண்டிப்பாக குரு பயிற்சி ஸ்தலங்களுக்கு போய் சென்று வாங்க. குரு பகவான் ஸ்தலங்களான திருச்செந்தூருக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மேசராசி அன்பர்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதேபோல் குலதெய்வ வழிபாடு பண்ணுவது மூலமாக மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றமான செயல்பாடுகள், நல்ல முன்னேற்றமான செயல்பாடுகள்லாம் உங்களுக்கு குரு பகவான் உறுதியாக கொடுப்பார் என்று சொல்லக்கூடும். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பொறுமையாக பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பலன்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது கோச்சார ரீதியான பொது பலன்களே. ஸோ இந்த பொது பலன்களை பார்த்திங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக 20-30% உண்டு. உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள், நீங்கள் நினச்சி கொண்டிருக்கும் விஷயங்கள், நீங்கள் பல நாளாக இந்த போராட்டத்திலிருந்து வெளியே வந்துருமா அப்படின்னு எதிர்பார்க்குற விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை வெற்றி பெற்றுருமா அப்படிங்கிற விஷயமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் செக் பண்ணிவிட்டு முடிவெடுங்க. கட்டாயமாக அந்த சுய ஜாதக ரீதியாக உங்கள் லைஃப்பில் ஒரு 70% மாற்றத்தை உங்களால் உறுதியாக பெற முடியும். ஸோ சுய ஜாதகத்தில் சில விஷயங்களில் பாதிப்புகள் தசாபுத்தி அடிப்படையிலையோ இல்லை கிரகங்கள் சேர்க்கை அடிப்படையிலையோ ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா அதற்கேற்ற வழிபாடு முறைகளை நான் சொல்லும் பட்சத்தில் அல்லது பரிகார முறைகளை சொல்லும் பட்சத்தில் நீங்கள் மனதார பின்பற்றுங்கள். உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் வரும் என்பதை நான் கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.